Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு நடந்த ஒரு மிராக்கல் ரொம்ப மெய்சிலிருக்க வச்சது. ஒரு சாய்ராம் வந்து நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற சாய்ராம் தீவிரமான சாயப்பாவுடைய குழந்தை, பக்தர். பக்தினா பக்தி, அவ்வளோ பெரிய பக்தி. அவர் மேலே பெரிய அன்பு வச்சுருக்காங்க. நம்ம அன்பே சாயில சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அவர்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு அப்பப்போ மனசில் பெரிய பாரம், சுமைகள் எல்லாமே இருந்திருக்கு. அப்படிப்பட்டவர் ஒரு பெரிய கனவை பார்த்ததா இன்னைக்கு காலையில் எனக்கு ஆடியோ அனுப்பியிருந்தாங்க. அந்த கனவுல அவரோட சொந்தம் ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. இறந்து போனவங்க கனவுல வந்திருக்காங்க. கனவுல நிறைய விஷயங்கள்லாம் சொன்னார். அதில் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் இங்கே சொல்கிறேன். சொல்லிட்டு அந்த சாய்ராம் போகிற பேரை சொல்லி, நீ ரொம்ப நல்லா இருப்ப, ரொம்ப சிறப்பாக இருப்ப, உன்னோட எதிர்காலம் அமோகமாக இருக்கும், நீ பல தடைகளை தாண்டிட்ட, பல துன்பத்தையும் தாண்டிட்ட, இனி இருக்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், நீ மனசை மட்டும் என்னைக்கும் எப்பையும் தளர விட்டுடாத, நான் மேலே இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்க, அதை வச்சு நான் சொல்கிறேன், இந்த ரகசியத்தை நான் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஆனால் நான் உன்கிட்ட சொல்கிறேன். இந்த ரகசியத்தை சொன்னால் தப்பு, ஆனாலும் இந்த ரகசியத்தை நான் உன்கிட்ட சொல்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் எங்கேயோ இருக்க போற, உனக்கு தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீ பெருசாக உன் மனசில் இடத்த கொடுக்காத, அத்தனையும் விட்டுத்தள்ளு அப்படின்னு ஒரு கனவு அவர் பார்த்து நெகிழ்ச்சி அடைஞ்சிட்டாராம். அதுக்கப்புறம் அவர் உடனே இவர் கேட்டிருக்காரு, நீங்கள் இறந்து தானே போயிட்டீங்க அப்படின்னதுக்கு, ஆமாம் நான் இறந்து போயிட்டேன், ஆனால் இன்னமும் நான் சேர வேண்டிய இடத்துல சேரலை, நான் இன்னமும் வெளியில் இப்படி தான் இருக்கேன் அப்படின்னு. நம்ம இந்த பேவியை பற்றியோ ஆவியை பற்றியோ அது வேற கதை, அதை விட்டுடுங்க. பட் சில பேர் சொல்லுவாங்க, செத்து போனவங்க கனவுல வந்தால் அப்படியே வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனையாக இருக்கும். அப்படிலாம் இல்லை, செத்து போனவங்களும் நம்ம கூட இருந்தவங்க தான், நாமளும் செத்து போகக்கூடிய மனிதர்கள் தான். ஸோ இறந்ததுக்கப்புறம் அவங்களை எந்த தப்பாகவும் பேசிடக்கூடாது. நம்மளோட உணர்வுகளை அவங்க வச்சுருக்காங்க, அவங்களோட உணர்வுகளை நாமளும் வச்சுருக்கோம். ஆனால் சொல்லக்கூடிய மெசேஜஸ் மட்டும் பாருங்க.
சாய்பாவோட குழந்தைங்களுக்கு சாயப்பா காட்டக்கூடிய வழிகள் இது மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். யார் வந்தாங்க யார் வரலன்றது முக்கியம் இல்லை. சொல்லிட்டு போடக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். எப்பெல்லாம் நீங்கள் உற்சாகம் இன்மையால் இருக்கீங்களோ அப்பெல்லாம் இந்த ஆடியோவையே நீங்கள் கேட்டு பாருங்க. யார் யாரெல்லாம் சாயப்பா கிட்ட ரொம்ப நெருங்கி இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் அன்போடு கலந்துருக்கோமோ அத்தனை பேருக்கும் இந்த அதிசயம் நடந்த மாதிரி தான். இது உங்களுக்கு நடந்த அதிசயம். உங்கள் வாழ்க்கையில் மாற்றக்கூடிய மிகப்பெரிய மெசேஜஸ் இந்த மெசேஜஸ். இதை நீங்கள் சாதாரணமாக விட்டீங்கன்னா அது சாதாரணமாக போயிடும். ஆனால் இது எனக்கான மெசேஜஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது உங்கள் வாழ்க்கையை திருப்பக்கூடிய சக்தி இந்த மெசேஜுக்கு இருக்குது. கனவுல சொல்லிட்டு போனக்கூடிய அந்த மெசேஜ் இறைவன் கொடுத்த மெசேஜ், இறைவன் கொடுத்த அறிவுரை. அப்போ இங்கே எல்லாருக்குமே ஒரு அசுர வெற்றி, அசுர வளர்ச்சி இருக்கு. அந்த ட்ரீம்ல சொல்லக்கூடிய விஷயம், நீ பாதி கிணற தாண்டிட்ட, பல துன்பத்தை கடந்துட்ட. துன்பத்தை கடந்த டயர்டு இருக்கும், ஆனால் அது துன்பமாக மாறக்கூடாது. நான் இவ்வளோ தூரம் கடந்து வந்துட்டேனே நினைக்காத, இன்னும் மேலே ஏற வேண்டிய இடத்த மட்டும் பாரு. நான் இவ்வளோ தூரமாக கடந்து வந்துட்டேன் அப்படின்னு நீ பின்னாடி பார்த்தா நீ டயர்டாயிடுவ. இன்னும் எட்டாத தூரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தூரத்தை நம்ம அடையணும்னா பின்னாடி பார்க்கக்கூடாது, மேலே டார்கெட் பண்ணணும். அதுக்காக ஒட்டு மொத்தமாக அங்கே பார்த்தா இவ்வளோ தூரமாக இன்னும் போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்குன்னு சின்ன சின்ன லட்சியத்தை அதை அடையணும். முதல்ல பத்தடி, அதுக்கப்புறம் பத்தடி, அதுக்கப்புறம் பத்தடி, இப்படி ஒரு ஒரு அடியும் ஒரு ஒரு டார்கெட்டாக நினச்சி நாம் கடக்கணும். கடந்தால் நாம் ஜெயிக்கலாம். அதுதான் இன்னைக்கு கனவுல சொல்லக்கூடிய விஷயங்கள். சாயப்பா யார் யாரை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு? போன தடவை ஐயனார் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாசகம் மூலமாக ஒரு சாயப்பா ஒரு சாய்ராமுக்கு உணர்த்துனாங்க. இன்னைக்கு கனவுகள் மூலமாக வராங்க. உண்மையிலே சொல்லணும், இது வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. இது உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான்.
ஒரு கிளாஸ் ரூம் இருக்குதுன்னா அதில் நாற்பது பேர் ஐம்பது பேர் படிக்கிறாங்கன்னா அந்த கிளாஸ் ரூமில் இருக்கக்கூடிய அந்த கிளாஸ் டீச்சர் ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாங்கன்னா அது கிளாஸுக்கு எல்லாருக்கும் பொருந்தும். ஒரு பையனுக்கோ ரெண்டு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ ரெண்டு பொருந்துக்கோ பொண்ணுக்கோ பொருந்தாது. ஒட்டு மொத்தமாக கிளாஸ் ரூம் இருக்கிற அத்தனை பேருக்கும் பொருந்தும். அதே மாதிரி தான் இந்த messages not only one Sairam. So இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் இது பொருந்தும். இது பொருத்தமான விஷயம். அப்போ அதன்படி நம்ம வாழ்க்கையில் கடக்கணும், திரும்பி பார்க்கக்கூடாது. அப்போ பாருங்கள், அந்த கனவுல சொன்ன மெசேஜஸ் எனக்கு ஒரு விஷயம் நூறு சதவீத பாசிட்டிவ், இன்னொரு விஷயம் அதில் சொல்லக்கூடிய அந்த மெசேஜ் என்னென்னா, சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கவலைப்படாத, இதை விட பெரிய பிரச்சனை நீ தாண்டிட்ட. அப்போ இந்த சின்ன பிரச்சனைக்கு நம்ம ஏன் கவலைப்படுறோன்னா, இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை தாண்டின அந்த டயர்டு, எவ்வளோ பிரச்சனை தான் தாங்கிறது, இன்னமும் இதை தாங்கணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அங்கே தாங்க முடியாமல் இல்லை தாண்ட முடியாமல் போகுது. உங்கள் வாழ்க்கையில் ரிட்டையர்மெண்ட் எதிர்பார்க்குறீங்க. ரிட்டையர்மெண்ட் எப்போ? ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுங்க ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்க நினைப்பாங்க, ரிட்டையர்மெண்ட் அவன் ஆயிட்டேன்னா அதுக்கப்புறம் வீட்டில் ஜாலியாக எப்போ வேணாலும் எந்திரிக்கலாம், சொந்தக்கார வீட்டுக்கு போகலாம், சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போகலான்னு நினைப்பாங்க. அது வந்து அதிகபட்சம் ரெண்டு மாதம் மூணு மாதம். ஏன்னா ரிட்டையர்ட் பர்சன்ஸ் நிறைய பேர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சொந்தத்தில் ரிட்டையர்ட் பர்சன்ஸ் இருக்காங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ண ரிட்டையர்ட் பர்சன்ஸ். அவங்களோட க கண்ணீர் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்கும். தம்பி, ரிட்டையர்டு ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு அடையாளம் இருந்துச்சு, ஆனால் அதுக்கப்புறம் அந்த அடையாளமே நான் தொலைச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவும் தவறு தான். ஒரே மாதிரியான வாழ்க்கை கடைசி வரைக்கும் இருக்காது. பட் நாம் நினைக்கிறோம் நம்ம ரிட்டையர்மெண்ட்டை நோக்கி போகிறோம். ஆனால் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமும் வாழ்க்கையில் நம்ம மனது சம்மதிச்சாதான் அது சிறப்பாக இருக்கும். மனது சம்மதிக்கலைன்னா அது நரகமாக இருக்கும். அதனால் மனிதருடைய மனசில் எழக்கூடிய எண்ணங்கள் எப்படிப்பட்டதோ, நீ பாசிட்டிவாக பார்த்தா பாசிட்டிவ், நெகட்டிவாக பார்த்தா நெகட்டிவ். ஸோ துன்பத்தை கடந்தாச்சு, திரும்ப திரும்ப சொல்கிறேன், துன்பத்தை கடந்தாச்சு, கஷ்டத்தை கடந்தாச்சு, எல்லாத்தையும் தாண்டியும் வந்தாச்சு. இப்போ நிற்கிறீங்க அப்படின்னா அடுத்தது அங்கே நிற்கிறதுக்கு வழி வந்துடுச்சுன்னா நீங்கள் இத்தனை நாள் கஷ்டப்பட்டது அத்தனையும் வீணாக போயிடும். அதை தாண்டி வரணும்னா முயற்சிகள் செய்யுங்க. சாய்பாபாவோட அருள் என்னைக்கும் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குன்ற நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்க. இந்த நாள் சிறப்பாக இருக்க சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.